Hi guys, welcome to our channel. This is Maduraikaran. நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நீங்கள் மற்ற வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்துட்டு Peele Island இருக்கிறோம். Peele Island வந்துட்டு இப்போ எங்கே பார்க்க வந்துருக்கிறோம்னா, Stoneman ஒரு பிளேஸ் இருக்குதுங்க. ஆக்சுவலாக அது வந்துட்டு என்னென்னா, ஸ்டோன் வந்து நம்ம சின்ன வயசுலலாம் கட்டி கட்டி ஆடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேமஸ்ஸு. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்துருக்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டு எல்லா பேரும் இங்கே வந்து கட்டுவாங்க. ஸோ அதுதான் அந்த பிளேஸு. அது வந்து அப்படியே பீச் ஓரத்தில் இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து எங்கே டாக்கில் இருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா on your left hand side வந்துட்டு அந்த இது இருக்கும். பீச் ஓரம் வந்தீங்கன்னா அந்த Stoneman இருக்கும். நீங்கள் மேப்லேயும் பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த மேப்லேயும் அது இது வந்து போட்டிருப்பானுங்க. Yeah, that is the here. Yeah, இப்போ நம்ம போயிட்டு நம்மளோட ஸ்டோன் ஹவுஸ் வந்து ஸ்டோன் வந்து பண்ண போகிறோங்க. அப்படியே கல்லை அப்படியே அடிக்க போகிறோம். யா, அதுவும் பீச் ஓரத்தில். Let's go. இது மேலே வைக்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி நான் செட் பண்ணிட்டேன் இதை நான். ஸோ இது வந்து கொஞ்சம் ஷேக்கியாக இருக்குது, பரவாயில்ல. நம்ம வந்துட்டு எனக்கு நான் சில சில கல்லை எடுத்து வச்சுருக்கேன் இந்த இடத்துல, அதை அப்படியே எடுத்து பண்ண போகிறோங்க. யா, ஸோ
இதுதாங்க ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு. நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஸோ கல்லெல்லாம் வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன் நான். சடனாக வந்துட்டு பேஸ் சரியில்லை போல், அந்த கல் வந்துட்டு ஃப்ளாட்டாக இல்லையா, நல்லா டக்குன்னு இடிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட் ட்ரை வந்துட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்துட்டு நம்ம கிவ் அப் பண்ணாமல் இன்னொரு ட்ரை போனோம். பாருங்களேன், வந்துருச்சு. செகண்ட் டைம் வந்துட்டு கொஞ்சம் பேஸில் இருக்கிற பெரிய பெரிய கல்லெல்லாம் கீழே வச்சுட்டு அது மேலே ஒன்று ஒன்றா அடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ அடுக்க ஆரம்பித்த பிறகு ரொம்ப பெரிய ஹைட்டாக கொண்டு வர முடியல, ஏன்னா அந்தளவுக்கு கல் அவங்க அவைலபிளாக இல்லை. ஸோ இருக்கிற கல்லை வச்சு ஓரளவுக்கு ஹைட்டு கொண்டு வந்தாச்சுங்க.
இப்போது நம்மளோட இந்த வெயிலில் வந்துட்டு நல்லா வேர்க்க விறுவிறுத்து போயிட்டு நம்மளோட Stoneman இங்கே வந்து பண்ணியாச்சுங்க. யா, இதாங்க நம்ம Stoneman. எஸ், அவ்வளோதாங்க. யா, நம்மளோட பெரிய ஸ்டோன் பக்கத்தில் சின்ன Stoneman வைக்காச்சுங்க. நம்ம அப்படியே கிளம்புறோம். ஃபெரியில் போய்ட்டு நம்ம கார் லோட் பண்ணணும். யா, டைம் ஆயிடுச்சு. ஏன்னா 8 o'clock நமக்கு ஃபெரி ஸ்டார்ட் ஆகும். 7 o'clock நம்ம போயிட்டு நம்ம வந்து கார் லோட் பண்ணணும். அதான் இது. Yeah, let's go, let's go.
அவ்வளோதாங்க கேம்பிங் ஓவரு. ஸோ நம்ம வந்துட்டு எல்லா திங்ஸையும் லோட் பண்ணிவிட்டு நம்ம ஃபெரி லோட் பண்ண வந்தாச்சுங்க. ஸோ எல்லா கார் லைனில் நிற்கிது உள்ள கார் லோட் பண்ணுறதுக்கு. இது வந்து ரொம்ப பெரிய பெரிய ஃபெரிலாம் இல்லை, லைக் அரௌண்ட் ஒரு 20-25 கார்ஸ் வந்து உள்ளே லோட் பண்ணலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம என்னென்னா, நம்ம திரும்பி போகிறப்போ இங்கே செக் இந்த ஆஃபீஸில் வந்துட்டு நமக்கு ரிஜிஸ்டர் பண்ண டிக்கெட் கொடுப்பாங்க திரும்பி. ஸோ அதை வாங்கிட்டு உள்ளே போகிறப்போ அவரை செக் பண்ணி இதை வாங்கிப்பாங்க, திருப்பி வாங்கிப்பாங்க. இதை பேமெண்ட்டு வாங்கிட்டு அவங்க ஸோ நம்ம வந்து உள்ளே போக வேண்டியதான்.
யா, நம்ம காரை பார்க் பண்ணிட்டு மேலே போயிட்டு போகிறாங்க. மேலே போயிட்டு எஸ், இப்போ நம்ம வந்துட்டு யா, இப்போ நம்ம கிளம்பிட்டோங்க. மூவ் ஆகிட்டு இருக்குது வெளியில். ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான். இங்கே முன்னாடிட்டு பார்த்தா தெரியுமான்னு தெரிலங்க. ஸோ ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்குது, அதனால் வந்து இன்னும் தெரியாது. But as we go, yeah, you can feel, yeah, see அந்த கரை வந்து கொஞ்சமாக மூவ் ஆகுது பாருங்கள். மூவ் ஆகுது தெரியுதா உங்களுக்கு? தெரியல. யா, அப்படியே இது வந்து யூடியூப் நடக்குங்க அப்படியே மேலே அப்படியே.
சன்செட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது கண்ணுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்டுங்க.
பேக் டு our vlog. நம்ம வந்துட்டு பீல் ஐலாண்டில் ஃபெரியிலேருந்து வந்தாச்சுங்க. வந்துட்டு இப்போ காரை வந்து வெளியில் எடுக்க போகிறோம்.
I think the driver of the first car still missing.
வெளியே எடுத்துகிட்டு அப்படியேவும் வெளியே எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறோங்க, அவ்வளோதாங்க. ஸோ ஃபெரியிலேருந்து இது வந்து இப்போ வைக்கிறது நம்ம வந்து ஆக்சுவலாக வந்துட்டு ரெண்டு மெயின்லேண்ட் இருக்குதுங்க.
No, the one
ஆக்சுவலாக ஃபெரி வந்து ரெண்டு இடத்துலேருந்து போகும். ஒன்று வந்துட்டு லிமிங்டன் இது, இன்னொன்று வந்துட்டு ஏதோ ஒரு பிளேஸு. அந்த பிளேஸ் ஞாபகம் இல்லை ஆக்சுவலாக. அது வந்து மேப்பில் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு பீரியடு இந்த மார்ச் டு அக்டோபர் மாதிரி தான் இந்த இடத்துல இருந்து கிளம்புவோம். இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு டைம்லேருந்து கிளம்புவோம். ஸோ அது வந்து பக்கம் போல், மேபி தெரில எனக்கு எதுவும் தெரில. யா, நம்ம வந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. பட் ஆக்சுவலாக ட்ரிப்பு செம்மையாக இருந்துச்சுங்க. எக்ஸப்ட் that flies. அப்பா செமக்கடி. எனக்கு கையெல்லாம் அப்படியே வீங்கிருச்சு, கை வீங்கிருச்சு, கால் வீங்கிருச்சு, பயங்கரமாக இருக்குது.
going. Oh, but this.
Yeah. Oh, he is inside, I guess.
Maybe he's still waiting for the others.
Thanks.
We're feeling oh.
Have a good night, buddy. Bye.
One second video. I wake up the guy. I said, "Hey,
Yes, அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. ஃபெரியிலேருந்து நம்ம கார் எடுத்து வெளியில் வந்தாச்சு. ஸோ நம்ம டேரெக்டாக வீட்டுக்கு போக போகிறோம். யா, இதோட இந்த வீடியோ முடிச்சிருந்தேன் நான். Thank you so much. And இன்னொன்று என்னன்னா, பேட்டரியில் சார்ஜ் இல்லை. ஸோ நான் வந்து முடிக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறேன் நான்.
check if your card is all there because it was
எஸ்ங்க, thank you so much. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, like பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.
when it closed, you know."
அப்போ தான் வந்து நான் போடுற கண்டென்ட் எனக்கு வந்து கொஞ்சம் மீன் நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும்.
Oh, these people are going.
நான் வந்து இன்னும் நிறையா கண்டென்ட் இந்த மாதிரி போடுவேன் நான். யா, அண்ட் மீன் வைல் நான் வந்து இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போட ஆரம்பிக்கிறேங்க. ஏன்னா நிறையா work Plus commitment நிறையா இருந்துச்சு.
The ferry's not stopping.
அதனால் என்னால் ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக பண்ண முடியல. பட் நெக்ஸ்ட் இதில் வர்றது நான் வந்து பண்ண ஆரம்பிக்கிறேன் நான்.
Oh shit.
Okay, yeah, thank you so much guys.
Fuck, huh?
Bye bye bye, take care, see you soon.
IPC Auto white garbage door.